ஒரு வெற்றி புள்ளி பொதிகுளம் அணியினருக்கு. Out of bounding.
வெளியில் இருந்து வந்திருக்கும் அணியினர் தங்கள் அணியின் பெயரினை பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். காலதாமதப்படுத்தாமல் உடனடியாக அவர்களது அணியின் பெயரினை கேட்டுக்கொள்கிறோம்.
பொதிகளமா.
அணியின் ஒரு நபர் விழாமடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். புரட்சியாளர் அணியின் கேப்டன் விழாமடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இக்கபாடி போட்டியிற்கு சிறந்த அணிக்கான பரிசு ரூபாய் 3001 வழங்கிய அண்ணன் திரு எம் முனிராஜ் என்ற Rasu BA charcoal merchant and captain Nerinjipatti அவர்களை பொதிகுளம் அணியினருக்கு தேர்ட் ரைட். நான்காம் பரிசாக
Only one point, only one point.
நான்காம் திமுக இளைஞரணி அமைப்பாளர் ஐயனார்புரம் அவர்களையும் வருக வருக என விழா கமிட்டியின் சார்பாக வரவேற்கிறோம். சிறந்த அணிக்கான பரிசு ரூபாய் 3001 வழங்கிய திரு எம் முனிராஜ் என்ற Rasu BA charcoal merchant and captain Nerinjipatti.
அவர்களுக்கு கிராம தலைவர் அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவிப்பார்.
இதே பயலுக ரொம்ப வருஷமா விளாட்றாங்க.
வெளியில் இருந்து வந்திருக்கும் அணியினர் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு வெற்றி புள்ளி.
நான்காம் பரிசு 10,001 வழங்கிய திரு கே மாயழகு கரியாவரம் திமுக இளைஞர் அணி அமைப்பாளர் அயனாவரம் அவர்களை விழாமடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
கொண்டுலாவி 4, பொதிகுளம் 6.
அணி அமைப்பாளர் அயனாவரம் அவர்களை விழாமடைக்கு வருமாறு
கொண்டுலாவி 4, பொதிகுளம் 6.
இடைவேளையும் இடமாற்றமும்.
கேட்டுக்கொள்கிறோம்.
பொதிகுளம் 6, கொண்டுலாவி 4.
இடைவேளையின் போது
அடுத்து ஆட வேண்டிய அணி கேட்டுக்கொள்கிறோம்.
டெக்னிக்கல் பாயிண்ட்
கொண்டுலாவி 5,
பொதியில மன்னருக்கு தேர்ட் ரைட்.
பொதிகுளம் 6.
KGM sports club Kollankulam Sri Kaliamman kabaddi குழு சிவலாப்பட்டி.
ரைட் அவுட் ஒரு வெற்ற குண்ட்லா வென்னருக்கு தேர்ட் ரைட்.
இரண்டு சமப்புள்ளி 6-6.
அட்வான்ஸ் கட்டிங் என்ற முறையில் ரைட் அவுட் ஒரு
கொண்டுலாவி 6, பொதிகுளம் 7. இப்போ ஒரு புள்ளி.
அயனாபுரம் 1001 அவர்களை விழாவளிக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். கே கவினா புர்ணிதா சன்னாவ் கார்த்தி அவர்களை விழாவளிக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு வெற்றி.
கொண்டுலாவி 7, பொதிகுளம் 8.
ஒரு வெற்றி புள்ளி.
வீரணி சமப்புள்ளி 8.
திரு கே கவி.
8-8.
கடைசி 3 நிமிடம். இரு வீரர் கவனத்திற்கு கடைசி 3 நிமிடம்.
8-8 ஈச்சு.
கடைசி 1 நிமிடம். இரு அணி வீரர் கவனத்திற்கு கடைசி 1 நிமிடம். ரைடர் ஒரு வெற்றி புள்ளி பொதிகளம் அணியினருக்கு. ஒரு வெற்றி.
கொண்டுலாவி 9, பொதிகுளம் 10. கடைசி.
3 வெற்றி புள்ளிகள் பொதிகளம் அணியினருக்கு. சிறப்பான ஆட்டம். இப்ப வெற்றி பெற்ற பொதிகளம் அணியிலிருந்து ஒரு நபர்.